ஓம் நமோ நாராயணா ரெங்கநாதா ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். போன பதிவில் நாம் இந்த அரவணை மணியை பற்றி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த அரவணை மணி அப்படின்றது பார்த்திங்கன்னா பிரணவாகார விமானத்தை பார்த்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, இது வந்து ராமானுஜர் காலத்தில் இங்கே கீழே உத்திர வீதியில் நூற்றுக்கணக்கான அரையர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அந்த அரையர்கள் வந்து கையில் வந்து ஒரு குழித்தாளம் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி கையில் வச்சுருப்பாங்க. அந்த தாளத்தை வலது கையில் இருக்க தாளத்துக்கு வந்து நம்மாழ்வார் அப்படின்னும், மற்றொரு தாளத்துக்கு நாதமுனிகள் அப்படின்னும் பேர். நம்மாழ்வார் தாளத்தை கொண்டு நாதமுனிகளின் தாளத்தை தட்டுவாங்களாம். அதனால நம்மாழ்வார் வந்து ஆச்சாரியனா இருந்து நாதமுனிக்கு உபதேசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். அதனால அந்த வீதியில நிறைய பேர் இந்த அரையர்கள் இருந்ததுனால கீழ உத்திர வீதிக்கு செந்தமிழ் பாடுவார் வீதி அப்படின்னு இன்னொரு பேரும் அந்த காலத்துல இருந்திருக்கு. இப்படி அந்த காலத்துல வாழ்ந்த அரையர்களோட தாளங்களை எல்லாம் சேர்த்து ஒரு மணியா செஞ்சு அதை தான் இந்த கிளி மண்டபத்துல வச்சு அது பிரணவாகார விமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி பண்ணியிருக்கிறதா சொல்லுவாங்க. மேலும் இந்த மணியை வந்து அடிக்க மாட்டாங்க எப்போதுமே. ஏன்னா அரங்கநாத சுவாமி வந்து சயன திருக்கோலத்துல இங்க இருக்கிறதுனால அவரை சும்மா மணி அடிச்சு தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்றதுனால பூஜை நேரத்துல மட்டும்தான் மணியே அடிப்பாங்க நார்மலா. இந்த பெல்லை வந்து முன்னால எல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா, அப்புறம் நைட்டு ஒரே ஒரு தடவை மட்டும் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மற்ற நேரத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நாக்கு பெல்லுல ஒரு நாக்கு இருக்குள்ள அதை கலட்டி வச்சிருவாங்க. ஏன்னா வெளியூர் மக்கள்லாம் தெரியாம வந்து பெல்லை பார்த்தோன்னா டக்குன்னு பெல்லை அடிச்சிருவாங்க. அதனால மற்ற ஊர்களில் அடிக்கிற மாதிரி பெல்லு வந்து இங்கே அடிக்க மாட்டாங்க. இன்னொன்று வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தேங்காவே உடைக்க மாட்டாங்க இந்த ஊர் கோயிலில். யாராவது குலதெய்வமாக இருந்து நாங்கள் தேங்காய் உடைக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னால் ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சோடனேயுமே கொடி கம்பம் ஒன்று பூட்டெல்லாம் தொங்கும், அந்த கம்பத்துலேயே தேங்காய் உடைச்சிருவாங்க. உள்ளே யாருமே வந்து தேங்காய் உடைக்கிற வழக்கமே கிடையாது இந்த கோயிலில். ஏன்னா அவரை தேங்காய் உடைக்கிற சத்தம் கூட டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதாவது மணியே அடிக்காத தேங்காவே உடைக்காத இந்த கோயிலில் சில பேர் வந்து கோவிந்தா கோவிந்தான்னு திருப்பதியில கத்துற மாதிரியே கத்துவாங்க. உண்மையிலே இந்த உள்ளூர்காரவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க வந்து கத்தவே கூடாது, அமைதியா பிரார்த்தனை பண்ணணும். உள்ள வந்து நம்ம என்ன மனசுல பிரார்த்தனை பண்றோன்ற விஷயம் வந்து நம்ம நிலப்படியை தாண்டும் போதே பெருமாளுக்கு தெரிஞ்சிரும். நம்ம என்ன நினைச்சு உள்ள நுழையிறோன்ற விஷயம் வந்து அவருக்கு தெரிஞ்சிரும். அதனால நம்ம கத்தணும், கோவிந்தா கோவிந்தான்னு நம்ம கத்துனாதான் நம்ம கோயிலுக்கு வந்திருக்கோம், நம்ம பக்தியோட இருக்கோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அப்புறம் இந்த மணியை வந்து ராத்திரியில ஒரு டைம் மட்டும் அடிக்கிறதா சொல்லுவாங்க. அப்படி இந்த அரவணை மணியை நம்ம சேவிச்சுட்டு அப்படியே 2 ஸ்டெப்பு முன்னால வந்தோம்னா ஒரு பித்தளை ஒரு மார்க் இருக்கும். அந்த மார்க்ல நின்று பார்த்தோம்னா நேரா பரவாசுதேவர் தெரிவார். அதாவது பெருமாளுக்கு நேரா மேல இருக்கிற தங்க கோபுரம் தெரியும். அந்த கோபுரத்துல இருக்க பரவாசுதேவரை நம்ம சேவிச்சுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்டெப்பு பின்னால் வந்து ரைட் ஹேண்ட் சைடு போனோம்னா தான் நம்ம பிபி நாச்சியார் சன்னதி இருக்கும். அதாவது துலுக்க நாச்சியார் சன்னதி இருக்கும். இங்கேயே இந்த சன்னதி இருக்குன்றதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ரங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.